அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்த இறைவன் அவனுடைய இறுதி வேதமான திருக்குறள்ல வந்து சொல்லியிருக்கான். இந்த குரானை படிச்சு சிந்திக்கிறவங்களை பத்தி சொல்லியிருக்கான். இவர்கள் இதில் குருடர்கள் செவிடர்கள் போன்று வந்து என்ன செய்ய மாட்டாங்க, விழ மாட்டாங்க. கண்மூடித்தனமா என்ன செய்ய மாட்டாங்க, இதை படிக்க மாட்டாங்க. இதை வந்து அறிவாற்றலோட அறிவார்ந்த அறிவு கூர்மையோட படிச்சு இதுல வந்து படிப்பினை பெறுவாங்கன்னு சொல்லியிருக்கான். அதுல பல இடத்துல சொல்லியிருக்கான், இதில் சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்கான். நம்மளை படைச்ச இறைவன் வந்து நம்மளுக்கு பெரிய கருணை செஞ்சிருக்கான். இப்ப இருக்க நம்ம வாழக்கூடிய இந்த சமுதாயத்துல பல இளைஞர்கள் வந்து அந்த மாதிரி சிந்தனையாளர்களா இருக்காங்க. அதை நம்மளை பார்க்கறதுக்கே பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுக்கு அவங்களுக்கு சின்ன ஒரு தூண்டுகோலா தான் இருக்கணும். அது மாதிரி நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்தேன். இறைவன் நாடினால் ஒருத்தருக்கு ஹிதாயத்து கொடுக்கணும்னா அதுக்கு எந்த ஒரு சாப்டர் வேணாலும் எந்த ஒரு கருவி வேணாலும் யூஸ் பண்ணுவான் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது ஒரு வித்தியாசமான வகையில அவர் தேடுறாரு இஸ்லாத்தை. என்ன அப்படின்னா, பேய் பிசாசு மூலியமா இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு டவுட் வந்து அது மூலியமா அவர் வந்துட்டு அவர் ரிசர்ச் பண்ணும்போது அவருக்கு யாரோ ஒருத்தர் வந்து என்னமோ சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஜின் அப்படின்ற ஒரு இனம் இருக்குதுன்றதை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் அதை பத்தி இப்ப படிக்கவும் அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. யார்கிட்டயும் அதை பத்தி ஏற்கனவே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. என்ன டவுட் அப்படின்னா, அது இருக்கா இல்லையா, எப்படி இது நம்புறது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கு. அப்ப என்ன செஞ்சாரு அப்படின்னா, நம்ம கடைக்கு வந்தாரு. அவரு ஒரு கஸ்டமரா வரல, ஒரு ஹெல்ப் கேட்டு வந்தாரு. இன்னொருத்தர் கூட வந்தாரு. அவர் ரொம்ப நல்லபடியா பேசினாரு. ஹெல்ப் பண்ற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டார். என்னன்னா, ஜிபேல வந்து எனக்கு கொஞ்சம் கேஷ் அனுப்பிச்சு விடுங்கன்ட்டு. அதை நான் பண்றதுக்கு போறேன். போனா இவர் அதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் வேகமா அவசரப்பட்டு என்ன செய்யறாருன்னா, சீக்கிரம் பாருங்க சீக்கிரம் பாருங்கன்னாரு. உடனே நான் டக்குன்னு கொஞ்சம் கோவப்பட்டு சொன்னேன், நான் பண்றதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், என்கிட்ட இருக்கான்னு நான் பாக்குறேன். அதுக்குள்ள நீங்க பண்ற அவசரத்துல வந்து என்னுடைய மைண்டே மாறிடும் உங்களை கொடுக்க வேணான்ட்டு நீங்க அவ்வளவு அவசரப்படுறீங்களே, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா நான் யாரை வந்து இது மாதிரி சொன்னனோ அவருக்கு தான் இந்த சிந்தனை வந்துட்டு என்ன செஞ்சிருக்கு, அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான், இறைவன் வந்து கொடுத்துருக்கான். அப்ப வேலை முடிஞ்சு கிளம்புறாங்க. கிளம்பும்போது சின்ன ஒரு டவுட் கேட்குறாரு, பாய் நீங்க முஸ்லீம் தானே? ஆமா. எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டு சொல்லுங்க. இது ஜின்னுன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு. என்னடா சம்மந்தமே இல்லாத ஒரு சம்மந்தமே இல்லாம ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரி ஓகே, ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டவுட் வந்துச்சு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் வந்து இந்த கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது இருக்குதானா அப்படின்னு கேட்டாரு. ஆமா இருக்கு. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னா, அதாவது நம்மை படைத்த இறைவன் சொல்றான், ரொம்ப தெளிவா சொல்றான், நம்மளுக்கு முன்னாடியே அவங்கள சொல்லிட்டான். என்னன்னா வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச, ஃபர்ஸ்ட் ஜின்ன சொல்றான், அப்புறம் தான் நம்மள சொல்றான். அதனால ஜின்னுன்ற ஒரு இனம் கண்டிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம பார்க்க முடியாது. அது இறைவன் வந்து நம்மளுக்கும் அதுக்கும் நடுவில் திரை வச்சிருக்கான். அதுங்களுக்கு சில பவர் இருக்கு, நம்மளுக்கு சில பவர் இருக்குது, ஆனா கண்டிப்பா இருக்குது, அது இல்லாமலாம் இல்லை. உதாரணமா இப்ப நம்ம இந்த உலகத்துல நிறைய அமானுஷ்யங்கள் தான் நடக்குது, இதெல்லாம் வந்து ஒரு பேய் செய்து, காட்டேரி செய்து, பூதம் செய்து அப்படின்னு சொல்லி நம்ம நம்புறோம் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தவங்க இறந்து திருப்பியும் வந்து இந்த மாதிரி அடுத்தவங்களை அச்சுறுத்துறதுக்கான வேலை கிடையாது. உயிரோட இருக்கும் போதே என்ன செய்ய முடியாது, ஒருத்தரை வந்து எதுவும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறவங்க, வயசானவங்க, செத்தவங்க, செத்து திருப்பி வந்தா வந்து அவங்களால இது பண்ண முடியும். அதனால அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது. இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு மனிதராக இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க நினைச்சா திருப்பியும் உங்க தாயோட கருவறையில போக முடியுமான்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அது எப்படி, வாய்ப்பே இல்லை. அதே மாதிரிதான் அது வேற கான்செப்ட், இது வேற கான்செப்ட். நீங்க அந்த உலகத்தையே கடந்து வெளியே வந்துட்டீங்க. அதே மாதிரி இவங்க இந்த உலகத்துல இருந்து கடந்து வேற உலகத்துக்கு போயிட்டாங்க. திருப்பி இவங்க வர முடியுமானா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால பேய் பிசாசெல்லாம் கிடையாது. இதுதான் உண்மை, இது மாதிரி இருக்குது. இதை பத்தி இது வந்து ஒரு பெரிய ஒரு இது, இதை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். ஆனா இதுதான் அதோட சுருக்கம் அப்படின்னுவோம். அவர் இன்னும் ஆர்வமாயிட்டு நான் இன்னொன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. நம்மளோட இந்த இதெல்லாம் கொடுத்து அமைச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அவருக்கு இதயத்தை கொடுங்கன்னு சொல்லி துவா செஞ்சோம். இப்ப இந்த மனிதர் சிந்திச்சிருக்காரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அதுல வந்து வெற்றியை கொடுக்கும். இப்ப பல மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த இஸ்லாத்தோட அறிமுகம் கிடைக்கல, கிடைச்சா அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா இஸ்லாமியர்களே கூட நம்ம படைச்ச இறைவனை வந்து சிந்திக்காம இருக்கிறோம். மற்ற நிறைய நண்பர்கள் வந்து சிந்திக்காம இருக்காங்க. அது ஏன், அந்த விஷயம் ஏன் நடக்குது அப்படின்னா, இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்க கிஃப்டை நம்ம பயன்படுத்தல. எல்லாம் சொல்லுவோம் பகுத்தறிவு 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 பகுத்தறிவாளிகள் தனியா ஒரு கூட்டம் இருக்குது. ஆனா வந்து என்ன செய்யல, பகுத்தறிவுனா என்னன்னு தெரியல, அதை நம்ம பயன்படுத்தவும் இல்லை. அது இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட். அதை ஒரு நாய் மூலியமா நான் உணர்ந்தேன். என்னன்னா, இதுவும் ஒரு சமீபத்தில் நடந்தது. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன நாய்க்குட்டி கடையோட வாசலுக்கு கொஞ்சம் தள்ளி படுத்துருக்குது. அதுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை போல. அது வந்துட்டு ரோடு, சின்ன ரோடு, அது சாதாரண ஒரு இதுதான், அங்கே தெரு தான். அதை கிராஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு வண்டி வந்து அதை வந்து ஏற்றி அந்த நாய் வந்து அங்கேயே மவுத்து இறந்து போச்சு அந்த நாய். இது இந்த சம்பவத்தை கூட நான் பார்க்கல. ஆனா இறந்த பிறகு இன்னொருத்தர் ஒரு நண்பர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அதை தூக்கி ஓரமா போட்டு போயிட்டாரு.
இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இன்னொருத்தர் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டு அதை அப்புறப்படுத்திட்டார். இது வேலை முடிஞ்சு போச்சு. நடந்தது என்னென்ன அப்படின்னா, அந்த நாய் வந்து ஒரு இடத்துல படுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு கிராஸ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு வண்டியால் ஏற்றப்பட்டு செத்துடுச்சு. அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒருத்தர் வந்து ஓரமாக போட்டார். ஸோ 3 இடத்துல அந்த நாய் வந்து இடம் மாறி இருக்குது. நாலாவது அந்த நாய் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியாச்சு, அது கொண்டு போன வழி. இவ்வளவுதான் அந்த இடத்துல உள்ள தடயங்கள். இதை வந்து இதுக்கப்புறமா நம்ம போயிட்டு நம்ம கண்ணால பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியுமான்னா தெரியாது. அதாவது அந்த அடுத்த செகண்டே கூட அந்த இடத்துல நம்ம இல்லை போய் பார்த்தோம்னா நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா நான் பார்த்தேன், அதனால சரி இந்த இதுல எடுத்து வச்சுக்கிறது தெரிஞ்சுது. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதெல்லாம் வேலை முடிஞ்சுச்சு. ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும் தோராயமா. அந்த நாயுடைய அம்மா வருது. வந்துட்டு என்ன செய்யுது, கரெக்டா அந்த நாயுடைய ஃபர்ஸ்ட் படுத்து இந்த இடத்த வந்து மோந்து பார்க்குது. திருப்பி அது எந்த இடத்துல ஏற்ற போட்டுச்சோ அந்த இடத்துல மோந்து பார்க்குது. திருப்பி அது எந்த இடத்துல அப்புறப்படுத்தினாங்களோ அங்க அந்த மூணாவது இடத்துல போய் பார்க்குது. அதுக்கப்புறமா சுத்துது, எந்த பக்கமெல்லாம் அது வந்து எடுத்துட்டு போனாங்களோ இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுத்தி சுத்தி அலையுது. நானும் நின்று பாக்குறேன் இது என்னதான் செய்யுது அப்படின்ட்டு. பார்த்தா கொஞ்ச நேரம் பொறுத்தா எனக்கு விளங்குச்சு, அல்லாஹ் இறைவன் வந்து அதுக்கு கொடுத்த அந்த மோப்ப சக்தி எவ்வளவு துல்லியமா அதை பயன்படுத்தி அதோடைய குட்டியை தேடி அவ்வளவு அலையுது, அவ்வளோ அது கஷ்டப்பட்டு சிரமப்படுது, அதை பார்த்தாலே தெரியுது. பார்த்தா அதுக்கு பிறகு அதோடைய இன்னொரு குட்டி, 2 குட்டியில இன்னொரு குட்டியும் அதே மாதிரி திருப்பி அதுவும் வந்து தேடுது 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 தேடுது, கிடைக்கல. இப்ப சிந்தனைக்கு வந்தது என்ன அப்படின்னா, அது எப்படி அந்த இடத்துல அந்த நாய் இல்லாத போது இங்கெல்லாம் அது இருந்துச்சுன்னு தெரிஞ்சது அப்படின்னா, இறைவன் அதுக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன, அது கொடுத்த அறிவு என்ன, மோப்ப சக்தி. ஏன்னா அந்த நாய்க்கு பொதுவாகவே இந்த மாதிரி ஜீவன்களுக்கு எல்லாமே இறைவன் கொடுத்த கிஃப்ட் இதுதான். என்னன்னா, அது வந்துட்டு அதுக்கான பொருளா அதுக்கான உணவு பொருளா தேடி அது கண்டுபிடிக்கிறது கூட, அது விஷமா இல்லை நல்லதான்னு கண்டுபிடிக்கிறது கூட அது மோப்பத்திலே கண்டுபிடிச்சிடும். நம்மளாம் உட்காந்து லேப்ல டெஸ்ட் பண்ணோம். அவங்களுக்குலாம் வந்து இறைவன் கொடுத்த கிஃப்ட் என்ன, ஜஸ்ட் ஒரு ஸ்மெல் தான். அது தேவை உள்ளதா தேவையில்லாதா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இறைவன் அதுங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் அதுங்க பயன்படுத்துறதுனால இந்த உலகத்துல அதுங்க சர்வே பண்ணுது. நம்மளுக்கு இறைவன் கொடுத்துருக்க கிஃப்ட் பகுத்தறிவு. அதெல்லாம் நம்மளை படைச்சவன் யாரு, நம்ம கூட படைக்கப்பட்டது யாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த உலகத்துல நிம்மதியாக வாழ முடியும். ஆஃப்டர் the death என்னன்றதும் தெரியும். அதை நம்ம புரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது, நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா இறைவன் சொல்றான், அவனை நினைத்தால்தான், அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டால்தான் இந்த உலகத்துல கரெக்டா சர்வே பண்ண முடியும்ட்டு. அதனால நம்ம அவனை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை பயன்படுத்தணும். அதில் நம்மளை படைச்ச இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்துல உள்ள அனைத்து மக்களுக்கும் இதற்கு கருணை புரிவானாக, இதற்கு நம்மையும் பயன்படுத்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.